கூப்பிடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம டாக்டர் கலைஞர் அவர்கள் விழாவுக்கு வந்திருக்காங்க.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
கை தட்டலாம். அப்பதான் வந்து இது எங்களுக்கு பூஸ்ட்.
அதாவது நான் இங்கு வந்தவுடன் இங்கே அலங்கரிக்கப்பட்ட மின்விளக்கை எல்லாம் பார்க்கும் பொழுது வானத்தில் உள்ள நட்சத்திரம் எல்லாம் இங்கு கொட்டியது போல் ஒரு அற்புதமான காட்சி. அதை கண்டு ரசித்து மகிழ்ந்து, அது மட்டுமின்றி உங்களுடைய ஒற்றுமையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு பேரறிஞர் அண்ணா சொன்னதுதான் நினைவுக்கு வருகிறது. தன்னம்பிக்கை, தனிமனித ஒழுக்கம், விடா முயற்சியால் இன்று படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கும் நீங்களெல்லாம் இன்றும் பல சாதனைகள் செய்து என் தமிழுக்கும் தமிழினத்திற்கும் பெருமை சேர்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
அடுத்து யாரு?
அடுத்து யாரை கூப்பிடலாம்? நம்ம தமிழக முதல்வர் கூப்பிடலாமா? கண்டிப்பா அவங்க கூப்பிடலாம். அதற்கு முன்பதாக அதாவது பெண்களுக்கு உதாரணமான ஒரு பெண்மணி இருக்காங்க. அதாவது எல்லா பெண்களுமே சாதிக்க முடியும். நாம உண்மையில சரியான ஒரு முறையில போனோம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்திருக்காங்க, கூப்பிடலாமா? மறைந்த வீர பெண்மணி கூப்பிடலாமா? ஓகே.
அது மகளிர் தினத்துல.
அதற்கு ஜெயலலிதா அவர்கள் பேசுங்க. ஹலோ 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 லைட்டா கை தட்டலாமா? Hello hello. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். மக்களுக்காக உழைத்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூறியது போல் கடுமையாக உழைத்தால் மீண்டும் வெற்றி பெற முடியும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க அண்ணா நாமம், வளர்க புரட்சி தலைவரின் புகழ். Thank you. வேற யார் கூப்பிடலாம்? சார் அங்க பாருங்க, அவரு அவருக்காக விடிய விடிய மிமிக்ரி பண்ற படம் பண்ண பயப்படாதீங்க.
ஆ,
இப்பொழுது நம்ம தமிழக முதல்வர், அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலர் சொல்லுவாங்க தொலைக்காட்சியில வேலை கிடைக்கணும் அப்படின்னா நிறைய விஷயம் பண்ணணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் காக்கா அப்படின்னு. அப்படிலாம் இல்ல, உண்மையா உழைச்சா எங்க போனாலும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆதாரம் யாருன்னா நான். எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி. கலைஞர் தொலைக்காட்சியில நிறைய பேர் ஆடிஷன் போனாங்க. அதே மாதிரி முயற்சியை மட்டுமே நம்பி அங்க இருக்கிற மனுஷங்களையும் நம்பி போனேன். அதாவது வேலை கொடுத்து நம்ம வேலை செஞ்சா வேலை கொடுப்பாங்க. அதாவது எந்த ஒரு பேக்ரவுண்டு இல்லாம என்னுடைய வேலையை மட்டுமே நம்பி தூத்துக்குடியிலிருந்து வந்த எனக்கு பன்னிரெண்டு வருஷமா வேலை கொடுத்துட்டு இருக்கிற நம்முடைய தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் விழா வர்றதுக்காக கூப்பிடலாமா?
கண்டிப்பா ஜோரான கை தட்டுங்க.
லைட்டா கை தட்டலாமா? இப்ப தொடர்ந்து இப்ப தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்ச வாய் Suriya sir, Vijay sir, Ajith sir and நிறைய ஆக்டர்லாம் வர போறாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அதுக்கப்புறம் இசை நிகழ்ச்சி தொடங்க போறாங்க. இப்ப தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். அண்ணா ஹலோ ஹலோ, தமிழக முதல்வர் இந்த விழாவுக்கு.
ஆகவே என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஆகவே நான் ஒவ்வொரு கழக தொண்டருக்கும் இங்கே நினைவுபடுத்த விரும்புவது, நான் கலைஞரின் பிள்ளை, சொல்றதை தான் செய்வேன், செய்வதை தான் சொல்லுவேன். தமிழகத்தை இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக நான் மாற்றி காட்டுவேன் என்று சொல்வதை விட நாம் ஒன்றிணைந்து மாற்றி காட்ட வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை, கனவு, லட்சியம். ஆகவே அது என்னுடைய ஆசை மட்டுமா, தலைவர் கலைஞருடைய ஆசையோ அதுதான். அதை நோக்கித்தான் நாம பயணிக்கணும், அதை நோக்கித்தான் நாம உழைக்கணும், உழைக்கணும், உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். Thank you. இப்போ சில வாய்ஸ் இருந்து அண்ணா பேசுவாங்க.
ஓகே, நீ அண்ணா கெயின் வைங்கண்ணா, கெயின் மட்டும் வைங்க, எக்கோ மட்டும் வேணாம். அடுத்ததா உங்களை எல்லாம் குஷி பண்றதுக்காக ஏக்கா, இதுதான் இந்த பொம்பளைங்கிட்ட உண்டான ஒரு கெட்ட பழக்கம். ஆம்பளைங்க ஏஞ்சி போக பாத்தீங்களா நீங்க? டீசெண்டா ஒருத்தர் மட்டும் போவாரு. ஆனா இந்த பொம்பளை ஆள் கூட்டம் இருக்க, ஏ சல்லபாக்கா என்ன போதும் நாற்பத்தஞ்சு பேரை கூட கூட்டிட்டு போயிடுவாங்க. அதான் பக்கு பக்குன்னு இருக்காங்க. ஓகே, அந்த அக்கெல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குஷி படம் எத்தனை பேர் பாத்திருக்கீங்க? பாக்கணும்னா ஒண்ணும் பிரச்சனை இல்லை, கேடிவில மாசத்துக்கு ஒரு முறை போடுவோம், ஈஸியா பாத்துக்கலாம். அந்த படத்துல ஒரு அற்புதமான காட்சி எது, ரோபோவேலுக்கு பிடிச்ச காட்சி என்னன்னா, ஜோதிகா வந்து மொட்டை மாடியில உட்கார்ந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க இடுப்ப விஜய் பார்த்துட்டு அவர் ஒரு டைலாக் பேசுவாரு, நான் ஒண்ணும் இடுப்பை பார்க்கல அப்படின்னு. அந்த வசனத்தை விஜய் இல்லாம, தளபதி விஜய் இல்லாம வேற சில நடிகர்கள் நகைச்சுவைக்காக பேசியிருந்தா எப்படின்னு பார்ப்போம். நான் பேசுறது எல்லாமே நீங்க சிரிக்கணும் ரசிக்கணும்ன்றதுக்காக மட்டும்தான். எந்த நடிகரையோ நடிகையோ புண்படுத்தல, எல்லாமே நகைச்சுவைக்காக மட்டுமே. ஓகேவா? போலாமா? கை பத்தாது, போலாமான்னா கை தட்டணும், இல்லைன்னா இதே வாய்ஸ் ஒரு மணி நேரம் பேசுவேன். அந்த பயம் இருக்கணும். போயிடுவோம். இரியா ஒரு ப்ளோல போயிருக்கா அப்பதான் அப்படியே பாட்டு பாடணும்னா பத்தாயிரம் மொய் வைக்கிற மாதிரியே உட்காந்துருக்கிறா பாரு. போயிடும். முதல்ல ஆன்மீக பேச்சாளர் ஐயா வெண்ணிறாடமூர்த்தி வந்து அதை வசனமா பேசியிருந்தா அப்படின்னு பார்ப்போம்.
பாப்பா, நான் ஒன்னும் இடுப்ப பார்க்கல, நீ பாட்டுக்கு தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிற. நான் பாட்டுக்கு அனாமத்தா மொட்டை மாடியில வத்தல் காய வைக்கலான்னு தான் மேல ஏறி வந்தேன். இந்த வத்தல் மேல சொல்றேன், நான் உன் இடுப்ப பார்க்கல பார்க்கல பார்க்கல. ஏண்டி இவனே அப்படியே நான் உன் இடுப்ப பார்க்கறதா இருந்தா இப்படி புளிக்கா பட்ட வகையிலேயே வந்து பார்த்திருப்பேன். எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் ராத்திரி ராடி வந்து பார்த்திருப்பேன். எம்ச ஆள விடு.
ஐயா ஐயோ எவ்வளவு சொல் இங்க பாருங்க, இந்த வாய்ஸ் ஒரு வாய்ஸ் அவ்வளவு ஆசை கை தட்டணும் அண்ணனுக்கு. ஒரு வாய்ஸ் கொஞ்சம் இரியா இவன் வேற ஓ ஓ அதான் காந்தாரா கத்திடுச்சுல, ஓ ஓ அது பத்தாதா, நீ வேற கத்திட்டு இருக்கிற. அண்ணா அங்க பாருங்க, காந்தாரா சீட்டு இது. ஒரு ஒரு வாய்ஸ் கொஞ்சம் அப்படி பார்ப்பேன். இதே மாதிரி தான் அதே வாய்ஸ் தான் போவோம். பார்த்துட்டேன், ஒரு வாய்ஸ் பேசி நான் பாக்குறேன், என்ன பண்ணுவீங்க? அடுத்ததா இதே வசனத்தை பேசுறதுக்காக வினித் சக்கரவர்த்தி வராரு.
அடி செருப்பால.
ஏண்டி இளவெடுத்தவளே, என்ன தைரியம் இருந்தா, எவ்வளவு எகத்தால இருந்தா என் மேல நாக்குல பல்லு போடாம இப்படி ஒரு பிராது பண்ணிருப்ப. என் வாய்ஸ போட்டு தாண்டா சிவகார்த்திகேயனே பெரிய ஆளானா. எல்லாரும் வந்து சுத்தி பார்க்க உன் இடுப்புன்னா தஞ்சாவூர் மாரியம்மன் கோயிலா இல்ல பெரிய கோயிலா? நியாயமா இங்க கை தட்டணும். ஆ, என்னோட பதினெட்டு வருஷம் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் வாழ்க்கையில யாரும் இப்படி பிராது பண்ணதில்ல. அவ பண்ணிட்டா. கண்ணு, அவ பேருனா ஜெனிஃபரா? அவளை மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல ஊர்வலமா கூட்டிட்டு வாங்க. இதான் என் தீர்ப்பு. வரட்டுமா? ஐயோ ஐயோ, யார் பெத்த புள்ளிங்களோ அவசரப்பட்டு கை தட்டிட்டீங்களே. வினித் சக்கரவர்த்தி வாய்ஸ்னா பினிஷிங் டச் வேணாமா? இப்ப பாரு. அம்மா பேட்டையில நேர எரும மாட்ட சாலிய மங்கலத்துல கொண்டு வந்து விடணும். நியாயமா இங்கதான் கை தட்டணும்.
நன்றி. இதுல அடுத்ததா ஒரு வாய்ஸ் சூரியராஜ போய் பேசுறது அப்படின்னு பார்ப்போம்.
இடுப்பு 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 மேல மடிப்பு. இந்த பாருமா ஜெனிஃபர், இங்க வா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு பழனி மரம் படிக்கட்டு மாதிரி பப்ளிக்கா இடுப்பை காமிச்சு நிக்காதம்மா. இந்த மாதிரி பண்ணினா ஊர் இடுப்ப நான் மட்டும் இல்ல, இந்த ஊரே வாக்கு. இந்த ஊர் மட்டும் இல்ல, இந்த உலகமே வாக்கு. முதல்ல அதுக்கு ஏதாவது ஸ்கிரீனை போட்டு மறைமா, அப்பதான் அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஐயோ ஐயோ.
நன்றி.
Thank you
நிறைவா அந்த கான்செப்ட்ல எல்லாரும் கேட்கறது என்னன்னா, கவுண்டமணி தினேஷ்னு சொன்னாங்களே, அந்த ஆள் வாய்ஸ் இப்படா பேச போறேன், பேசிடுவோம். ஏண்டி பண்ணு விளக்காத நாயி, பேரு புடிச்ச தலைச்சு, அவன் சொல்றான் அவன் இடுப்பு நான் பார்த்துட்டானா. அடே அப்பா, இடுப்பாது அடுப்பு மாதிரி இருக்கு. இந்தியாவிலேயே ஏன் வேர்ல்டுலயே இந்த மாதிரி ஒரு இடுப்ப எங்கேயும் பார்த்ததில்ல. ஏண்டி அது ஒரு இடுப்பு, அதை பார்த்துட்டேன்னு எனக்கு கடுப்படிக்கிற. ஓடி போயிடு, ஓடி போயிடு. ஏக்கா நான் சொன்னது கான்செப்ட்லக்கா, உங்களை ஓடி போக சொல்ல ஏக்கா. நன்றி.
thank you. இப்போ ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் நான் ஸ்டாப்பா டக்கு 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 உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ் எல்லாம் கூப்பிடலாமா? அதுக்கப்புறம் ஆர்கெஸ்ட்ரா தொடங்க இசை நிகழ்ச்சி தொடங்க போறாங்க. கூப்பிடலாமா? உங்களுக்கு என்ன வாய்ஸ் பிடிக்கும் கேட்கலாம். நீங்க உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ்.
அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல் கேட்பாங்க.
Ah
நம்ம உங்களுக்கு நான் என்னென்ன வாய்ஸ் ஹைலைட்டா வருமோ அதெல்லாம் எடுத்து கொடுங்க.
okay okay super star கூப்பிடலாமா?
Super star Rajini. ஆ
சூப்பர் ஸ்டார் சூர்யா சார் யாரை கூப்பிடலாம்? அதுக்கு சூர்யா சார் போட்டுமா டக்குனு?
யாருக்கு பண்ணலாம் நீங்க சொல்லுங்க.
ஓகே, அதாவது அதுக்கு முன்பதாக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா சினிமால வந்து பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்னா வந்து ஹைட்டா இருக்கணும், வெயிட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே இல்லையா? ஆனா அதெல்லாம் தாண்டி நம்ம கடுமையா உழைச்சா முன்னேற முடியுங்கிற விஷயத்தை நான் நேர்ல பார்த்தால் நம்மளுடைய விழாவிற்கு சூர்யா சார் வந்திருக்காரு. கூப்பிடலாமா சூர்யா சார்? ஓகே, நம்ம சூர்யா அவர்கள் இந்த விழாவுக்கு வந்திருக்காங்க.
ரோலக்ஸ் நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி ரோலக்ஸ் பேரை கேட்டாலே சும்மா அதிர்துல. இந்த சிவராத்திரி விழாவுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்பவுமே சொல்லுவேன், அந்த மாதிரி நடிகர்கள்லாம் சும்மா கெத்தா இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கோம்டா, அதுக்கு உங்களை மாதிரி நல்ல மனுஷங்களும் என்னுடைய ஃபேன்ஸும் உங்களுடைய கைத்தட்டல் தான் காரணம். கைத்தட்டலாமா? Thank you. பாரு, next Rest super okay.
அடுத்து super star. Super ஸ்டார்யா?
அடுத்து அவரு பேச. ஓகே, சூப்பர் ஸ்டார் உங்களை கூப்பிடலாமா? அண்ணா அண்ணா டீ சாப்பிடுறேன் அப்படின்னு அவளுக்கு டீ வச்சிருக்கேன். ஓகே,
அவர் இப்ப சூப்பர் ஸ்டாரை கூப்பிடாதனா நீ கூப்பிடாம இருக்க போறியா? நீ பேசணும்னு முடிவு பண்ணிட்ட, பேசு.
கூப்பிடுவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த விழாவிற்கு பேஸ் பேஸ் ஹலோ ஹலோ அஞ்சு நிமிஷம் தான் முடிஞ்சது. இந்த மகிழ்ச்சியான விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களை, தாய்மார்களை, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான என் அன்பு ரசிகர்கள் எல்லாருக்கும் முதற்கண் வணக்கம். ஐயா, ஒரு மனுஷ வாழ்க்கையில மறக்க கூடாத விஷயங்கள், பிறர் நமக்கு செஞ்ச உதவி, மறக்க வேண்டிய விஷயங்கள், பிறர் செஞ்ச சின்ன சின்ன தவறுகளுடனே மறக்கணும், மன்னிக்கிறோம். நம்மள பல பேர் அடுத்தவங்க செஞ்ச நல்ல விஷயங்களை மறந்துடுறோம், அவங்க செஞ்ச கெட்ட விஷயங்களை ஞாபகம் வச்சிருக்கோம். அதனாலதான் நிம்மதி தேடி எங்கெங்க இல்லாம அலையும். ஐயா, ஒரு மனுஷன் மறக்கவும் மன்னிக்கவும் தெரிஞ்சா, ஒரு மனுஷன் மறக்கவும் மன்னிக்கவும் தெரிஞ்சா அமைதி, நிம்மதி, சந்தோஷம். நம்ம அங்கே போகிற வரைக்கும் நம்மளை விட்டு எங்கேயும் போகாத சொல்லி கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்பு என்ன, ஆண்டவன் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. ஆண்டவன் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது. இது எப்படி இருக்கு? Thank you
super. அடுத்ததா கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் கூப்பிடலாமா? ஆ, சிறப்பு. யார் நானா? நல்ல நேரத்துல மாத்தி விட்டுருவே நீ. உங்ககிட்ட உண்டான ஒரு கெட்ட பழக்கம் இதான் ராஜா. சரி, ஓகே. இப்போ நடக்கிற விஷயத்த கேப்டன் விஜயகாந்த் வந்து பார்த்திருந்தா எப்படி பேசியிருப்பார்? இது முழுக்க முழுக்க கேப்டனோட ஆன்மா வந்து மக்கள் கிட்ட பேசுற மாதிரி தான். பேசுறதுக்கு முன்னாடி ஆகும்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஏன்னா நான் நல்லது பண்ண மேல போய் நல்லா இருக்கேன். உங்க எல்லாருக்கிட்டே நான் ஒண்ணு சொல்றேன், கேப்டன் விஜயகாந்த் நல்லது பண்ணாரு, தயாரிப்பாளரை வாழ வச்சாரு, டைரக்டர் ஆளாக்கி விட்டாரு. இதுதான் நான் செத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுமா? ஏய், ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கும்போது தெரியாதா? இன்னொரு வாட்டி எவனாவது என் சமாதி முன்னாடி வந்து ஆஸ்கார் விருதுக்கு பரிசு கொடுக்குற மாதிரி அழ ஆரம்பிச்சீங்கன்னு வைங்க, தெரியல, தூக்கி அடிச்சிருவேன். வரட்டுமா? ம், நன்றி.
thank you. இப்பொழுது நிறைவு நிறைவு செய்வதற்கு முன்பதாக விஜய் சார், கமல் சார், யாரை கூப்பிடலாம்? ரெண்டு பேர்ல தலை விஜய் சாரை கூப்பிடலாமா? விஜய் சாரை கூப்பிடலாமா? ஓகே, விஜய் சாருக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் வந்துட்டாரு.
ஒரே ஒரு நிமிஷம் இரு. ராஜா, எப்பா அவர் பேர் என்ன? என்ன பிரச்சனை உனக்கு? இங்க வா. என்ன உடம்படியா? உடம்படியா கை கால் கொடுத்தலாம், வாதம் பித்தம் கபம். நான பாத்துருக்கிற மைக்க ஆரம்பிச்சிருந்த எங்களை விட நல்லா மிமிக்ரி பண்றப்ப ஓ போ தளபதி அந்த மாதிரி மொட்டை ஒண்ணு அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற தம்பி, இது எல்லாமே நகைச்சுவைக்காக தான். எப்பா பக்கத்துல உட்காந்துக்கிற ஒரு பாகவத வாய்ஸ் கேட்க போறாரு நினைக்கிறேன். நீ விஜய் வாய்ஸ் பேசுற ராஜா.
ஓகே, இளைய தளபதி விஜய் நான் பேசுவேன், தலை வந்து தலையுடைய வாய்ஸ் பேசுவாரு. அதுக்கு முன்பதாக அதாவது பொதுவா வந்து எப்பொழுதுமே கலைஞர்களை வந்து மக்கள் கைவிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமல் சார் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடிகர். அந்த மனிதரை வந்து சமீபத்துல வந்து கை கொடுத்து மக்கள் எல்லாம் தூக்குனாங்க. விக்ரம் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்து பணத்தை அள்ளி கொடுத்த கமல் சார்ட்ட இந்த விழாவுக்கு வந்திருக்காரு. கமல் சார்ட்ட கேட்போம் விக்ரம் வெற்றியை பத்தி. வணக்கம் கமல் சார், விக்ரம்னு ஒரு பிரம்மாண்டமான வெற்றி, உங்களுடைய இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அது விக்ரம் வெற்றி என்பது என்னுடைய வெற்றின்னு சொல்லிவிட முடியாது. அது பலருடைய உழைப்புக்கும் ஒற்றுமைக்கும் கிடைத்த வெற்றி. அது மட்டுமின்றி என்னுடைய ஒரு துளி வியர்வைக்கு நூறு பவுன் தங்க காசு கொடுத்த என்னுடைய ரசிகர்களுக்கும் சினிமாவை நேசிப்பவர்களுக்கும் சினிமாவை வாழ வைப்பவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விக்ரம் போடலாமா? நிறைவாக இளைய தளபதி இளைய தளபதி விஜய் அவர்களும் அஜித் சார் அவர்களும்.
தளபதி விஜய்.
அஜித் சார் வாய்ஸ் பேசலாமா? அடி
ஏ ஏ சிம்மக்கல், மாட்டுதாவணி, மேலப்பாளையம், ஆரப்பாளையம், கோரிப்பாளையம், மாப்பாளையம், கரிமேடு, நரிமேடு, கோச்சடை, பொன்னகர், திடீர் நகர், தேவர் நகர், பள்ளம், பறவை எல்லாரும் எங்க போயிட்டேன். இப்படி ஒரு அட்டகாசமான ஆடியன்ஸ், ஒரு அமர்க்கலமான ஆடியன்ஸ், ஒரு அசலான ஆடியன்ஸ் எங்கேயும் பார்க்கல. அது நான் அஜித் கான் இவன் தானா? அடுத்து தளபதி விஜய்.
Thank you. அடுத்து வந்து ஒரு டிஃபரெண்டான ரோபோ கெட்டப்ல உங்களுக்கு சந்திக்க இருக்கோம். அவர் ஒரு டிஃபரெண்டான கெட்டப்ல சந்திக்க இருக்காரு. நிறைவாக இளைய தளபதி விஜய் அவர்கள் லைட்டா கை தட்டலாமா? நெக்ஸ்ட் சூப்பரா ஸ்டார்ட் பண்ண ரெடியா இருக்காங்க. அதாவது பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி திறமை வாய்ந்த கலைஞர்களோடு எங்களை இணைத்த உங்களுக்கும் இவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அவங்களுக்கு சேர்த்து எங்களுக்கு சேர்த்து கை தட்டலாமா? Thank you. ரொம்ப அழகா சிரிச்சு சந்தோஷமா கைத்தட்டி ரசிக்கீங்க இளைய தளபதி. இப்போ விஜய் சார் சாங்க்கு முன்னாடி சாங் முடிஞ்ச உடனே, வாய்ஸ் முடிஞ்ச உடனே என்ன சாங் வரப்போகுது கெஸ் பண்ணலாமா? அடிபொலியான சாங். என்ன சாங் தெரியுமா? ரவுடி பேபி. டான்ஸ் ஆடுறது வேற இருக்குங்களா? தல அண்ணா தம்பி கூப்பிடுங்க. அடுத்த சாங்.